அண்மையில் பிரான்சில் வெளியான லிட்டில் ஜெஃப்னா என்ற தமிழ் பிரெஞ்சு மொழிநீள திரைப்படம் தமிழ் மக்களின் கடுமையான எதிர்ப்பை சந்தித்திருக்கிறது. அந்த திரைப்படத்தை தமிழர் என்று தன்னை கூறிக்கொள்ளும் லோரன்ஸ் வலின் என்ற இளைஞர் இயக்கியுள்ள போதும் தமிழ் மக்களின் விடுதலை போராட்டத்தையும் பிரான்சில் வாழும் தமிழ் மக்களையும் தமிழ் வர்த்தகர்களையும் மிக மோசமாக சித்தரிக்கும் மற்றும் கொச்சைப்படுத்தும் ஒரு திரைப்படமாக இருப்பதனாலேயே இத்தனை கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளன. இந்த திரைப்படம் ஒரு கற்பனை கதை என்று சொல்லிவிட்டு அதனை அவர் வெளியிட்டிருந்தால் யாரும் பெரிதாக அலட்டிக் கொண்டிருக்க தேவையில்லை. அவருடைய கற்பனை கருத்து சுதந்திரம் என்று விட்டு கடந்து சென்றிருப்பார்கள். ஆனால் இலங்கையில் நடந்த இன விடுதலை போரையும் அதனால் ஏற்பட்ட பாதிப்புகளையும் பேசிக்கொண்டே இப்படம் ஆரம்பிக்கிறது. முடிவிலும் அதனையே பேசிக்கொண்டு நிறைவடைகிறது. நல்லவன் மாதிரி பேசி கட்டி அணைத்துக் கொண்டே முதுகில் குத்துவதைப் போல் தமிழர்களுக்கு ஆதரவான தமிழர்கள் சார்ந்த படம் என கூறிக்கொண்டே இது தமிழர்களை மிக கேவலமாக சித்தரித்திருக்கிறது. இதனால் இந்த படத்தை எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை தமிழர்களுக்கு, குறிப்பாக பிரான்ஸ் வாழ் தமிழர்களுக்கு எழுந்திருக்கிறது. காலம் காலமாக எதிரியானவன் தமிழர்களின் வரலாற்றை சிதைத்து அழிப்பதிலும் பொய்யான வரலாறுகளை கட்டமைப்பதிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறான் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. 2009 முள்ளிவாய்க்கால் பேரழிப்பின் பின்னர் இதனை இன்னும் அதிகமாக அவன் தீவிரப்படுத்தியுள்ளான் என்றே கூற வேண்டும். இதற்கு தமிழர்களையே அவன் பயன்படுத்தி வருவதும் அதற்கு சில தமிழர்கள் துணை போவதும் தான் வேதனைக்குரிய விடயம். இப்போதும் இந்த திரைப்படத்தின் மூலமும் தமிழர்களின் விரலை கொண்டே தமிழர்களின் கண்ணில் குத்தியுள்ளார்கள் என்றே எண்ண தோன்றுகிறது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸின் 10வது வட்டாரத்தில் அமைந்துள்ளது லாச்சப்பல் பிரதேசம். 1990களின் பின்னர் தமிழர்களின் புலம்பெயர்வுகளின் அதிகரிப்பு பிரான்சில் குடியேறிய தமிழர்களின் எண்ணிக்கையை அதிகரித்தது. தமிழர்களின் கடின உழைப்பும் உத்வேகமும் பாரிஸின் லாச்சப்பல் பிரதேசத்தை தமிழர்களின் ஒரு வர்த்தக தலைநகராக மாற்றியது. இதனால் இந்த பகுதி இங்குள்ள பிரெஞ்சு ஊடகங்களால் கூட குட்டி யாழ்ப்பாணம், லிட்டில் ஜெஃப்னா என வர்ணிக்கும் அளவிற்கு வளர்ந்துள்ளது. லிட்டில் ஜெஃப்னா என்ற அந்த பெயரே இப்போது எடுக்கப்பட்ட இப்படத்திற்கும் சூட்டப்பட்டுள்ளது. லாச்சப்பல் பகுதியிலேயே பல காட்சிகளும் படமாக்கப்பட்டுள்ளன. லாச்சப்பலை தமிழ் வன்முறை குழுக்களின் இடமாகவும் தமிழர்களின் பல்வேறு சட்டவிரோத நடவடிக்கைகள் இடம்பெறும் மைய பகுதியாகவும் இப்படம் காண்பிக்கிறது. இப்படப்பிடிப்பு நடத்துவதற்கு லாச்சப்பல் வர்த்தகர்களிடம் அனுமதியை பெற்ற போதும் படத்தின் கதையை தெளிவாக சொல்லாமலே படம் பிடித்துள்ளதாக தற்போது வர்த்தகர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். 35 முதல் 40 வருடங்களாக கட்டியெழுப்பிய தமிழர்களின் வர்த்தக மையத்தை ஒரு திரைப்படத்தின் மூலம் சீரழித்து விட்டார் இயக்குனர் என்று இத்திரைப்படத்தை பார்த்த லாச்சப்பல் வர்த்தகர் ஒருவர் சமூக வலைதளத்தில் கவலை வெளியிட்டிருக்கிறார்.
லாச்சப்பல்ல தமிழ் வர்த்தகர்கள் அனைவரும் களங்கம் அடையும் அளவுக்கு, கவலைப்படுகின்ற அளவுக்கு இந்த திரைப்படம் அமைந்திருக்கிறது. லாச்சப்பல் தமிழ் வர்த்தக நிலையங்களின் முகத்தை இத்திரைப்படம் சிதைத்திருக்கிறது. இதனைவிட விடுதலை போராட்டத்துக்காக நிதி சேகரிப்பதற்கு வன்முறையை பயன்படுத்துவதாக காண்பிக்கிறது. ஏற்கனவே இங்குள்ள ஓரிரு ஊடகங்கள் இவ்வாறான குற்றச்சாட்டுக்களை திட்டமிட்டு முன்வைத்து வரும் நிலையில் அதற்கு வலுச்சேர்க்கும் வகையில் இத்திரைப்படம் எடுக்கப்பட்டுள்ளது. போராட்டத்துக்காக சேகரிக்கும் நிதியை சட்டவிரோதமாக எவ்வாறெல்லாம் கையாளுகிறார்கள் என்பதை போன்று காண்பிப்பது மட்டுமல்ல, அவ்வாறு நிதி சேகரிப்பில் ஈடுபடுபவர்கள் மிக கொடூரமானவர்களாகவும் கொலைகளை செய்யக்கூடிய ரவுடிகளாகவும் காண்பிக்கப்பட்டிருக்கிறார்கள். பிரான்சில் விடுதலை போராட்டத்திற்கு நிதி சேகரித்தவர்கள் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினர் மட்டும்தான். இதன் மூலம் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் தேசப்பணியை மிக கீழ்த்தரமாக சித்தரித்து விடுதலை போராட்டத்துக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்த இத்திரைப்படம் முனைந்துள்ளது. இதனைவிட விடுதலைகளின் போராட்டத்தையும் பல இடங்களில் இத்திரைப்படம் மிக மோசமாக கொச்சைப்படுத்தி இருக்கிறது. விடுதலை போராட்டத்தின் தடை நீக்கிகளாக, தற்கொலையாளர்களாக, அதி உன்னதமான தியாகங்களை புரிந்த மாவீரர்களாக கருதப்படுபவர்கள் கரும்புலிகள். கரும்புலிகள் அணியில் இணைவது எத்தனை கடினமானது, அதற்கு எத்தனை தடைகளை தாண்டி செல்ல வேண்டும் என்பது விடுதலை புலிகளின் கட்டுப்பாடுகளை அறிந்த அனைவருக்கும் நன்கு தெரியும். ஆனால் படத்தின் கதாநாயகனின் தந்தை ஒரு கரும்புலி மாவீரராக காண்பிக்கப்படுகிறார். காதலிப்பவர்கள் கூட கரும்புலிகளாக இணைய முடியாது. ஆனால் திருமணமாகி குழந்தையும் உள்ள ஒரு குடும்பத்தின் தலைவரை கரும்புலியாக அனுப்பியதாக காண்பித்து கரும்புலிகளின் அர்ப்பணிப்பையும் தியாகத்தையும் கேவலப்படுத்த முனைந்திருக்கின்றனர். சைனட் என்பது விடுதலை புலிகளின் மிக முக்கியமான ஆயுதங்களில் ஒன்று. எதிரிகளின் கையில் உயிருடன் பிடிபட்டால் அவர்களின் சித்திரவதைகளின் போது உண்மைகளை கூறும் நிலை எழும். அவ்வாறு உண்மைகளை எதிரிகள் அறிந்து கொள்ளாது தடுப்பதற்கு எதிரியின் கையில் அகப்படும் நிலையில் தங்களையே அழித்துக் கொள்ளும் உன்னத தியாகத்துக்கான அடையாளம் சைனட். இதனை விடுதலை புலிகளிடம் பயிற்சி பெற்று களத்தில் நிற்கும் போராளிகளே அணிந்திருப்பார்கள். விடுதலை புலிகளுடன் இணைந்திருந்தாலும் தேசத்தின் குரல் அண்டன் பாலசிங்கம், முக்கிய பிரமுகர் க.வே. பாலகுமாரன் போன்றவர்கள் சைனட் அணியவில்லை என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். வெளிநாடுகளில் விடுதலை புலிகளுக்கு பணியாற்றுபவர்களுக்கு இவ்வாறான சைனட் குப்பிகள் வழங்கப்படுவதில்லை. 2007ஆம் ஆண்டு நிதி சேகரித்தவர்கள் பிரான்சில் கைது செய்யப்பட்டனர். அப்போது யாராவது சைனட் அருந்தி தற்கொலை செய்தார்களா என்ன? ஆனால் படத்தில் பிரான்சில் விடுதலை புலிகளுக்கு நிதி சேகரிப்பதற்கு பொறுப்பாக இருப்பவராக காண்பிக்கப்படும் நபர் காவல்துறையினர் கைது செய்ய வரும்போது சயனட் அருந்தி சாவடைவதாக காண்பிக்கப்பட்டுள்ளது. விடுதலை போராட்டத்திற்கு ஆதரவானவர்களை சட்டத்திற்கு விரோதமானவர்களாக காண்பிக்கும் இது எத்தனை மோசமான ஒரு காட்சி அமைப்பு. தமிழ போக்குவரத்து சேவையின் தாற்பயத்தை விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பிரதேசங்களில் வாழ்ந்த மக்கள் நன்கு அறிந்திருப்பார்கள். ஆனால் தமிழீழம் போக்குவரத்து என்ற பெயர் பலகையுடன் பரிசில் ஓடித்திரியும் வாகனம் ஒன்று ஆள் கடத்தல்களிலும் சட்டத்திற்கு புறம்பான செயல்களிலும் ஈடுபடுவதாக இப்படத்தில் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி விடுதலை போராட்டத்தை வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் கொச்சைப்படுத்தி செல்லும் காட்சிகளை படம் முழுவதிலும் காண முடிகிறது. இப்படத்தில் நடித்தவர்கள் தங்களுக்கு முழுமையான கதையை சொல்லவில்லை எனவும் தங்களை ஏமாற்றி விட்டதாகவும் இப்போது குற்றம் சாட்டுகின்றனர். இதனைவிட படத்தில் ஓரிரு காட்சிகளில் நடித்ததன் பின்னர் கதையோட்டத்தில் நெருடலாக இருந்ததால் தாங்கள் அடுத்த காட்சிகளில் நடிக்க மாட்டோம் என கூறிவிட்டு விலகியதாகவும் சமூக ஊடகங்களில் சிலர் கருத்து வெளியிட்டுள்ளனர். தமிழகத்தில் இருந்தும் சில நடிகர்கள் வரவழைக்கப்பட்டு இப்படத்தில் நடிக்க வைக்கப்பட்டிருந்தனர். இதில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த வேலு ராமமூர்த்தி அவர்கள் ஈழ விடுதலை போராட்டத்தோடு மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். அவர் எவ்வாறு இவ்வாறான ஒரு படத்தில் நடிப்பதற்கு ஒத்துக்கொண்டார் என்பது ஆச்சரியமாக இருந்தது. இது குறித்து அவரிடம் நேரடியாக தொடர்பு கொண்டு கேட்பதற்கு முனைந்த போது படப்பிடிப்புகளில் இருப்பதால் அவருடன் தொடர்பு கொள்ள முடியவில்லை. இதனையடுத்து இயக்குனர் வ. கௌதமனூடாக வேலு ராமமூர்த்தி அவர்களோடு தொடர்பு கொண்டு இது குறித்து வினவிய போது, தமிழீழ விடுதலை போராட்டத்துக்கு எதிரான கருத்துள்ள ஒரு படத்தில் அந்த மக்களுக்கு ஆதரவாக தமிழகத்தில் நடந்த போராட்டங்களில் பங்கேற்ற நான் நடிப்பேனா என்று கேள்வி எழுப்பிய நடிகர் வேலு ராமமூர்த்தி அவர்கள், அது ஒரு பிரெஞ்சு படம், அதில் சில காட்சிகளில் தன்னை நடிக்க அழைத்தார்கள், சென்று நடித்தேன். படம் எடுக்கப்பட்ட இடத்திலேயே குரல் பதிவுகள் செய்யப்பட்டதால் படத்தை முழுமையாக பார்த்து குரல் பதிவு செய்யும் வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றார். அத்துடன் படத்தின் கதை குறித்து முழுமையாக தனக்கு தெரியாதென்றும் படத்தை முழுமையாக பார்வையிடவில்லை, படத்தை முழுமையாக பார்த்ததன் பின்னர் தனது எதிர்ப்பை பதிவு செய்வேன் என்றும் கூறியிருக்கிறார். ஆக மொத்தத்தில் திரைப்படத்தின் கதை குறித்து படப்பிடிப்பு நடைபெற்ற லாச்சப்பல் வர்த்தகர்களுக்கோ படத்தில் நடித்தவர்களுக்கோ முழுமையாக தெரிவிக்கப்படாமலேயே இவ்வாறான ஒரு ஏமாற்று நடந்தேறியுள்ளது. இப்படம் மிகவும் திட்டமிட்டு எடுக்கப்பட்டுள்ளது என்பது திட்ட தெளிவாக தெரிகிறது. இப்படத்திற்கு பக்கபலமாக நின்றவர்கள் யார் என தேடி ஆராய்ந்து பார்த்தபோது இப்படம் தமிழர்களுக்கு எதிராக எடுக்கப்பட்டுள்ளது ஒன்றும் ஆச்சரியப்பட தேவையில்லை என்றே தோன்றியது. காரணம், கடந்த காலங்களில் விடுதலை போராட்டத்தையும் தேசிய தலைமைகளையும் மிகவும் கீழ்த்தரமாக கொச்சைப்படுத்திய சிலருடன் கைகோர்த்து நின்றே இயக்குனர் இந்த படத்தை எடுத்திருக்கிறார் என்பது தெரிய வந்தது. பாம்பின் பற்களில் இருந்து பால் வராது, விஷமே வரும் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. இத்திரைப்படம் பிரெஞ்சு மக்களிடம் தமிழர்களை இழிவாக காண்பிப்பது மட்டும் இலக்காக இருந்திருக்க முடியாது. இன்றைய தலைமுறையை விடவும் எதிர்கால தலைமுறையை இலக்கு வைத்தே இத்திரைப்படம் எடுக்கப்பட்டுள்ளது என்பதை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடினமாக உழைத்து முன்னேறும் தமிழர்களை சட்டத்திற்கு முரணாகவும் வன்முறையாளர்களாகவும் வாழ்ந்த இனமொன்று அவர்கள் வரலாற்று ரீதியில் பதிவு செய்து வைக்க முயன்றுள்ளார்கள். முன்னர் எழுத்துக்களில் நூல் வடிவங்களாக கொண்டு வந்தார்கள். வாசித்துவிட்டு அதனை மக்கள் மறந்து விடுவார்கள் என்பதால் இப்போது காட்சி ஊடகங்களில் கொண்டு வர தொடங்கியுள்ளார்கள். எனவே இத்திரைப்படத்துடன் மட்டும் இந்த வன்மம் நின்றுவிடாது என்பது தெளிவாகிறது. எனவே இவற்றை எதிர்கொண்டு இவர்களின் நாசகார திட்டங்களை பிரான்ஸ் வாழ் தமிழர்கள் எப்படி முறியடிப்பது? தமிழர்களையும் அவர்களின் விடுதலை போராட்டத்தையும் இழிவாக காண்பிக்க முயலும் திரைப்படங்களுக்கு எதிராக வரும் கருத்துக்களை மட்டும் வைப்பதுடன் மட்டும் நின்றுவிட்டால் காலப்போக்கில் கருத்துக்கள் மறைந்து காணாமல் போய்விடும். ஆனால் அவர்களின் திரைப்படங்கள் தலைமுறைகள் பல கடந்தும் நிலைத்து நின்று 23ஆம் புலிகேசியில் வடிவேலுவின் தலையுடன் பயில்வானின் உடம்பை வரைந்து வைத்ததைப் போல் பொய்களை உண்மையான வரலாற்றாக்கிவிடும். எனவே தமிழர்கள் தரமான திரைப்படங்களை உருவாக்க வேண்டும். ஒரு சில தனிமனிதர்களால் இப்படியான திரைப்படங்களை உருவாக்கி தமிழ் மக்களை கேவலப்படுத்திவிட முடியும் என்றால் புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்களும் தமிழ் கட்டமைப்புகளும் நிதிபலம் கொண்ட தமிழ் வர்த்தகர்களும் நினைத்தால், ஒன்றிணைந்தால் இவற்றை விடவும் காத்திரமான திரைப்படங்களை, உண்மைகளை வரலாற்றில் பதிந்து வைக்கும் திரைப்படங்களை வெளிக்கொண்டு வர முடியும். முள்ளை முள்ளால் தான் எடுக்க வேண்டும். எடுப்பார்களா?